அன்பார்ந்த நேயர்களே, இந்த சித்திரை மாதம் புது வருட பிறப்பு ஏப்ரல் பதினாலாம் தேதி நமக்கெல்லாம் ஒரு புது வருடமாக பிறக்கின்றது. இந்த வருடம் நாம் அனைவருக்கும் நல்ல ஒரு ஆண்டாகவும் நன்மைகள் பல அடையவும் மகிழ்ச்சி அடையவும் குடும்பத்தில் சகல வளமும் பெற நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு கோயில் அவங்க ராசிக்கு ஏற்ற கோயில் போகிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செய்கிறதுனால அவங்களுக்கு எல்லா வளமும் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் கிடைக்க வாய்ப்புண்டு. மேசராசி நண்பர்கள் மேசராசி நண்பர்கள் என்று சொன்னாலே மேசம் செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி. அவர்கள் திருச்செந்தூர் சென்று சண்முகப்பெருமாள் ஸ்ரீ முருகனை நல்லா வணங்கி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வாழ்க்கை, இந்த மாதம், இந்த வருடம் நல்ல ஒரு ஆண்டாக அமையும். மேசம் உடையவர்கள் திருச்செந்தூர் சென்று அங்கு ஒரு நாள் தங்கி முருகனை தரிசித்து வர வேண்டும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்கள் திருச்சிக்கு அருகே உள்ள திருவானைக்கோயில் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு சென்று ஜம்புகேஸ்வரரை தரிசனம் செய்து, அதுவும் உச்சி வேளையில், உச்சிக்கால வேளையில் பூஜை பார்த்து தரிசனம் செய்து வர அவர்களுக்கு சகல நலன்களும் மற்றும் வீட்டில் சுப நிகழ்வுகளும் வரவுகளும் வளமையும் பெற நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. வாழ்க வளமுடன். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்கள் என்று பார்த்தால் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாளை, காஞ்சியில் ஒரு கோயில் ஊர் என்றே சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்து கோயிலும் சிறப்பான கோயில்கள். இருப்பினும் மிதுன ராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாளை கும்பிட்டு வர இந்த தமிழ் வருடம் அவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். கடக நட்சத்திரம், கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன், மதுரையை ஆட்சி சென்று கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மனை, மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வந்தாவே அவ்வளவு தெய்வங்களையும் கும்பிட்டதற்கு ஒரு சமமான எல்லா தெய்வங்களும் அந்த கோயிலில் உள்ளது. அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில். மதுரை தெரியாதவர்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பேரான அந்த மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்து வந்தால் கடகராசிக்காரர்களுக்கு சகல நலன்களும் நன்மைகளும் மற்றும் சுக நிகழ்வுகளும் பிள்ளைகளின் வளர்ச்சியும் ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தால் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள சூரிய நாராயணர் கோயில், கும்பகோணத்தை சுற்றி உள்ளது அனைத்து நவகிரக கோயில்களும், அதிலும் இந்த சூரிய நாராயணர் கோயிலுக்கு சென்று இவர்கள் கும்பிட்டு தரிசனம் செய்து வர இவர்களுக்கு சகல நலன்களும் மற்றும் வளர்ச்சிகளும் தொழில் வளர்ச்சியும் சிரமங்கள் சிக்கலிலிருந்து விடுதல் பெறுதலும் ஏற்படும். ஆகவே இவர்கள் சூரிய நாராயணர் கோயிலுக்கு சென்று தரிசித்து வருவது நல்லது.
அடுத்தபடியாக பார்த்தால் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே எதிலுமே ஒரு வீரமும் ஒரு பிடிவாதமும் உள்ளவர்களாகவே இருப்பார்கள். வாழ்க்கையில் அவர்கள் எப்பயும் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் இந்த சிறப்பு தமிழ் வருடத்தில் அவர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை மனமுருகி வணங்கி வந்தால், தரிசனம் செய்து வந்தால் அவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நல்லபடியாக சிறப்பாக நடக்கும். மேலும் சுப காரியங்களும் தொழில் வளர்ச்சியும் மற்றும் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் சென்னை அருகில் உள்ள திருவேற்காடு. திருவேற்காடு என்றாவே அனைவருக்கும் திருவேற்காடு மாரியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மனை தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட திருவேற்காடில் மிகவும் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் என்ற ஒரு சிவாலயம் ஒன்று. அந்த வேதபுரீஸ்வரர் மிகவும் பழமையான கோயில். அந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நமது முன் விதிகள் கூட மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு என்றெல்லாம் கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த வேதபுரீஸ்வரரை சென்று தரிசித்து வந்தால் அவர்களுக்கு இதுவரை ஏற்பட்டு வந்த இடர்கள், சிரமங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிலையும் நல்ல ஒரு வாய்ப்பும் வளர்ச்சியும் வளமும் பெறுவார்கள். அடுத்தபடியாக பார்த்தால் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் மதுரை அழகர் கோயில் அருகே அழகர் கோயில் மேலுள்ள பழமுதிர்ச்சோலை முருகனை, கீழே பதினெட்டாம் படி கருப்பர், அதற்கு மேல் அழகர் கோயில் பெருமாள், அதற்கு மேல் பழமுதிர்ச்சோலை. அதற்கு சென்று வந்தாவே நம் மனசு என்பது மிகவும் ஒரு குளிர்ச்சியாக, ஒரு பெரிய சோலை என்பதை போன்று மிகவும் ஒரு நல்ல ஒரு நிலையை மனமே அடையும். அப்படிப்பட்ட பழமுதிர்ச்சோலை சென்று முருகனை தரிசித்து வர அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறலாம். அடுத்து பார்த்தால் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஆலங்குடி குரு பகவான். குரு பகவான் எல்லா இடமும் இருக்கின்றார். சிறப்பாக கூறப்படுகின்ற ஆலங்குடி குரு பகவானை தரிசித்து வர அவர்களுக்கு ஏற்பட்ட இடர்கள், துன்பங்கள் அனைத்தும் விலகி, குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அடுத்தபடியாக பார்த்தால் மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இப்பொழுதுதான் மகர ராசிக்காரர்கள் மிதுனம் இது மீனத்திற்கு சென்று சனி பகவான் அவர்களை ஏழரை சனி விடுபடுவதால் அவர்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து மனமுருகி வணங்கி வந்தால் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதும் இவ்வளவு நாள் சிரமப்பட்டதும் பட்ட துன்பங்களிலெல்லாம் விடுபட்டு மிகவும் சிறப்பையும் மேன்மையும் வளர்ச்சியும் அடைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். கும்ப ராசிக்காரர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு சென்று அங்கு பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்திக்கு ஒரு முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகின்றது. அந்த ஊருக்கு சென்று திரு ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரை தரிசித்து வர அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெற முடியும். மீனம். மீன ராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் தாயாரை வழிபட்டு வர அவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மிகவும் சிறப்பாகவும் வளமை உள்ளதாகவும் பொருளாதாரத்திலும் சரி குடும்ப மகிழ்ச்சியிலும் சரி சிறப்பையும் வளத்தையும் உண்டு பண்ணும். வாழ்க வளமுடன். வணக்கம்.